மூலம் கிளர் Pazhani Thirupugazh. மூலம் கிளர் ஓர் உருவாய் மூலாதாரத்தினின்றும் மேம்பட்டு எழுகின்ற ஓர் உருவாகச் சென்று நடு நாலங்குல மேல் சரீரத்தின் மத்தியஸ்தானத்தில் நான்கு அங்குல அளவின் மேல் நடுவேரிடை மூள் பிங்கலை நாடி ஒடு ஆடிய சுழுமுனை இடைகலை தோன்றும் பிங்கலை என்னும் நாடிகளுடன் கலந்து முதல் வேர்கள் முதல் வேர்களாகிய மூணும் பிரகாசமதாய் இந்த மூன்று நாடிகளும் ஒளிவிட்டு ஒரு சூலம் பெற ஓடிய வாயுவை ஒப்பற்ற சூலாயுதம் போல ஓடுகின்ற பிராணவாயுவை மூலம் திகழ் தூண் வழியே முதுகு தண்டிலுள்ள சுழுமுனை வழியிலே அளவிட ஓடி கணக்காக ஓடச் செய்து பாலம் கிளர் ஆறு நெருப்பாறு மயிர்பாலம் என்கின்ற நெற்றி புருவ மத்தியில் விளங்குகின்ற ஆறாவது ஆதாரமாகிய ஆக்ஞாஸ்தானத்தில் சிகாரமொடு ஆறும் சுடர் ஆடு பராபர சிகார அக்ஷரத்தோடு பொருந்தி நிறைந்து ஒளி வீசுகின்ற பரம்பொருளின் பாதம் பெற பாதத்தை பெறுதல் பொருட்டு ஞான சதாசிவம் அதின் மேவி ஞான சதாசிவ நிலையை அடைந்து பாடும் தொனி நாதமும் அந்த இடத்திலே கேட்கப்படும் பாடல் ஒலி நாதத்திலும் நூபுரமாடும் கடல் ஓசையிலே சிலம்பொலியுடன் கடல் ஒலியிலும் அன்பு பெருகும்படியாக பரிவாகும்படியே அன்பு பெருகும்படியாக அடியேனையும் அருள்வாயே அடியேனுக்கும் அருள்வாயே. சூலம் கலைமான் மழு ஓர் துடி வேதன் தலையோடும் அரா விரி தோடும் குழை சேர் பரனார் தரு முருகோனே. சூலம் கலைமான் மழு ஒப்பற்ற துடி பிரம்மனது தலைவோடு பாம்பு விளங்கும் தோடு குழை இவை சேர்ந்துள்ள சிவபெருமான் தந்த முருகனே, சூரன் கரம் மார் சிலை வாள் அணி தோளும் தலை தூள்படவே அவர் சூழும் கெட வேல்விடு சேவக மயில்வீரா. சூரனது கை மார்பு வில் வாள் அழகிய தோள் தலை இவை யாவும் தூள்படவும் தேவர்களை சிறையினின்றும் விடுவதில்லை என அவன் கொண்ட சபதம் பாழாகவும் வேலையேவிய பராக்கிரம மயில் வீரனே, காலின் கழல் ஓசையும் நூபுரவார் வெண்டைய ஓசையுமே யுக காலங்களின் ஓசையதா நடமிடுவோனே.
காலில் அணிந்துள்ள கழலின் ஒலி, சிலம்பொலி, ஒழுங்கான வீர காலணியின் ஒலி ஆக இந்த ஒலிகளே யுகமுடிவைக் காட்டும் ஓசைகளாகத் திகழும்படி நடனம் புரிபவனே. கானம் கலைமான் மகளார்தமை நாணம் கெடவே அணை வேள் பிரகாசம் பழனாபுரிமேவிய பெருமாளே. காட்டில் வந்த கலைமான் மகளாகிய வள்ளியை அவளது கூச்சம் அழிய அணைந்த வேளே ஒளிவீசும் பழனாபுரியில் வீற்றிருக்கும் பெருமாளே, பாடல் ஒலி நாதத்திலும் சிலம்பொலியுடன் கடலொலியிலும் அன்பு பெருகும்படியாக அடியேனுக்கும் அருள் புரிவாயே.
மூலங்கிளரோருரு வாய்நடு நாலங்குலமே நடுவேரிடை மூழ்பிங்கலை நாடியொடாடிய முதல்வேர்கள் மூணும் பிரகாசமதாயொரு சூலம் பெற ஓடிய வாயுவை மூலம் திகழ் தூண்மொழியே அள விடவோடி பாலங்கிளராறு சிகாரமுடாரும் சுடராடு பராபர பாதம் பெற ஞான சதாசிவ மதின்மேவி பாடம் தொனிநாதமுனூபுரமாடுங்கழலோசையிலே பரிவாகும் படியே அடியேனையும் அருள்வாயே. சூலங்கலை மான்மழுவோர் துடிவேதம் தலையோடு மராவிரி தோடுங் குழை சேர்பரணார் தரும் முருகோனே. சூரன் கரமார் சிலை வாழனி தோளும் தலை தூள்படவே அவர் சூழும் கடவேல் விட சேவக மயில் வீர காலின் கழலோசையு நூபுரவார் வெண்டைய ஓசையுமே யுக காலங்களின் ஓசையதானட மிடுவோனே. கானங்கலை மான் மகளார் தமை நாணங்கடவே அணைவேள் பிரகாசம் பழனாபுரி மேவிய பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.